கேரளா கன்னியாஸ்திரிகள் கைதை கண்டித்து ஸ்ரீபெரும்புதூரில் காங்கிரஸ் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சத்தீஸ்கர் மாநிலத்தில் கேரளாவை சேர்ந்த இரண்டு கன்னியாஸ்திரிகள் ஆட்கடத்தல் மற்றும் கட்டாய மதமாற்ற குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டனர். இதனை கண்டித்து காங்கிரஸ் கட்சியினர் அந்தந்த மாநிலங்களில் போராட்டம் நடத்தி வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி உயிர்நீத்த மண்ணில் காங்கிரஸ் கட்சியினர் சத்தீஸ்கரில் கேரள கன்னியாஸ்திரிகள் கைது செய்யப்பட்டதை கண்டித்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதற்கு நகர தலைவர் அருள்ராஜ் தலைமை வகித்தார். மாவட்ட காங்கிரஸ் சிறுபான்மைத்துறை மாவட்ட செயலாளர் முருகன் முன்னிலை வகித்தார். ஸ்ரீபெரும்புதூர் அன்னை வேளாங்கண்ணி ஆலய பாதிரியார் அருள் தந்தை சுதாகர், சென்ட் மேரிஸ் பள்ளி கன்னியாஸ்திரிகள் ஆகியோர் கலந்து கொண்டு மத்திய பாஜக அரசை கண்டித்தும் ஆர் எஸ் எஸ் அமைப்பை கண்டித்தும் கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் மாநில நிர்வாகிகள் ஸ்ரீதர், அனீஷ்குமார், நகர நிர்வாகிகள் நாராயணன், ஜீவானந்தம் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
ஆர்ப்பாட்டம் கண்டித்து ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். ஒன்றிய பிஜேபி அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம், கண்டித்து ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது.
மிகவும் கொடூரமான முறையில் சித்திரவதை செய்து கொண்டிருக்கிற பிஜேபி அரசை கண்டித்து ஒரு மாபெரும் இயக்கமாக திகழ்ந்து கொண்டிருக்கிற காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக புரிந்திருக்கிற எங்களுடைய காஞ்சிபுரம் மாவட்ட பொறுப்பாளர் தலைவர் அருண்ராஜ் அவர்களையும்.